வணக்கத்துடன் இன்றைய பக்தி செய்திக்காக P R D தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஆற்காடு தென் பாலாற்றங்கரை சன்னியாசி மடம் அருள்மிகு உண்ணாமலை அம்மன் உடனுறை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் அறக்கட்டளை சார்பாக இன்று மகா சிவராத்திரி வெக வெகு சிறப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் தலைவர் ஜே எல் லட்சுமணன் ஐயா அவர்கள், துணைத் தலைவர் S R P Benz Pandian அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். அவர்களுக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பான முறையில் பொன்னாடை அணிவித்து மலர் மாலை அணிவித்து சிறப்பாக வரவேற்றார்கள். பின்பு அங்கு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருகை புரிந்த அனைத்து பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் கோயில் சார்பாகவும் சிறப்பான முறையில் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன.